தருமபுரியில் அரசு விதிகளை மீறி கோவிலைச் சுற்றி திமுக ஒன்றிய செயலர் குடியிருப்புகளை கட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த தகவலை பரப்பிய தொண்டருக்கு திமுக ஒன்றிய செயலாளர் கொலை மிரட்டல் விடுத்த ஆடியோவால் எழுந்திருக்கும் சர்ச்சை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளராக செயல்பட்டு வருபவர் AS Shanmugam. இவரது மனைவி மாது என்பவர் மாவட்ட கவுன்சிலராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் நல்லம்பள்ளியில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது சென்றாய பெருமாள் சாமி திருக்கோவில். ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்து தமிழை வளர்க்க செய்த அதியமான் மன்னரால் கட்டப்பட்ட இந்த கோவில் நாட்டின் புராதன சின்னமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் கோயிலின் முன்புறம் திருக்கோயில் முகப்பு தெரியாத அளவிற்கு சுவற்றை ஒட்டி 4 குடியிருப்புகள் கட்டப்பட்டு அதன் சுவற்றில் திமுக என எழுதியும் கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோரின் படங்களும் வரையப்பட்டுள்ளன. இதுகுறித்து நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டு கட்டிடங்களை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ள தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் தீர்ப்பு வழங்கி ஓராண்டு ஆகியும் இதுவரை அரசு சார்பில் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் திமுக ஒன்றிய செயலாளர் AS சண்முகத்தின் விதிமீறல்கள் குறித்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், முகநூல்களில் பகிரப்பட்ட தகவலை திமுக தொண்டர் பெரியண்ணன் என்பவர் வாட்ஸ்அப்பில் உள்ள திமுக குரூப்பில் ஃபார்வர்ட் செய்துள்ளார். அதனை அறிந்த ஒன்றிய செயலாளர் AS Shanmugam பெரியண்ணனை தொலைபேசியில் அழைத்து அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த ஆடியோ வாட்ஸ்அப்பில் வேகமாக பகிரப்பட்டு வருகின்றன.